ஒரே நாளில் கோடீஸ்வரனாக போகும் இரண்டு ராசிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறக்கப் போகும் இந்த புத்தாண்டு நல்வேளையில் அதிக அஷ்ட அதிர்ஷ்டங்களையும் திடீர் கோடீஸ்வரராகக்கூடிய யோகத்தையும் ரிஷபம் துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களில் கிரகங்கள் ரிஷபம் துலாமில் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது. பொதுவாக சனி சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருந்தால், தொழில்காரகனான சனி சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருந்தால் தொழிலில் மேன்மையான பலன்களையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து விடுகிறது. அவ்வாறு திடீர் அதிர்ஷ்டத்தால் யோகத்தை பெறப்போகிறவர்கள் ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள். இந்த லாட்டரி சீட்டில் அவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அப்படி என்றால் அவர்கள் எந்த எண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பார்த்தோமானால் ஐந்து ஆறாம் எண்கள் அவர்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். ஜாதகத்தில் சனி சுக்கிரன் நட்சத்திரத்திலோ அல்லது சுக்கிரன் பார்வையோ அல்லது குருவின் பார்வையோ சனிக்கு இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரும் பணம் என்பது இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படியா என்று நீங்கள் நினைக்க வேணாம். அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் துலா லக்னமாக இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தும். பொதுவாகவே நீங்கள் சுக்கிரன் வழிபாடை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சின்ன சின்ன வருமானம், அதிர்ஷ்ட வருமானங்கிறது உங்களுக்கு பொதுவாகவே கிடைக்கும். ஆனால் பெரும் பணத்தை தரக்கூடிய குருவை நீங்கள் வழிபடுறது மிகுந்த யோக பலன்களை கண்டிப்பாக தரும். அப்போ நீங்கள் மீன ராசிக்காரங்களாக இருக்கலாம், தனுசு ராசிக்காரங்களாக இருக்கலாம். அப்போ அந்த ஜாதகத்தில் குருவோட பலன் நீசம் பெறாமல் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்துருது. திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம், லாட்ரி சீட்லேயோ புதையல் யோகமோ அல்லது கேம்லிங்லேயோ நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா குரு சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சுக்கிரன் குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறதும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுறது வந்து உங்களுக்கு அப்படி ஒரு பெரிய யோகத்தை அது கொடுத்துரும். அதனால் நம்ம ஜாதகத்தில் இந்த ரெண்டு ராசிக்காரங்க மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிர்ஷ்டம் பெறக்கூடியவங்க இன்னும் நிறையவே இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் பணம் எடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் திடீர்னு பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் அல்லது வந்து கடன் தொல்லை தாங்காமல் ஏதாவது ஒரு விதத்தில் சீட்டு விளையாட்டுலையாவது பணம் கிடைக்குமா அப்படின்னு இந்த ரம்மி சர்க்கிள் போன்ற இதில் ஈடுபடுறாங்க.
எல்லாரும் ஈடுபட்டாலும் அதில் ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் அந்த பலன் இருக்கணும். அஞ்சாம் இடம் வலுத்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரெண்டு அஞ்சு குடையவர்கள் பத்தாம் இடத்துல இருந்தாலோ, அஞ்சு ரெண்டு குடையவர்கள் பத்தாம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும். அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம். ஜாதகத்தை எடுங்க. அதை உங்களை நான் சொன்ன அறிகுறிகள், நான் சொன்ன கிரக மாற்றங்கள், கிரக பலன்கள் இருக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை தேடி வரப்போகுது. அடுத்ததாக நியூமராலஜி அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே மூணாம் எண்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்கள். டோட்டலில் உங்கள் ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கா, மூணாம் நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கா, அதான் ஆறாம் நம்பரை தேர்ந்தெடுத்துருங்க. எட்டாம் தான் உங்களுக்கு பலமாக இருக்குது சனி அப்படின்னா எட்டாம் நம்பரை எடுங்க, அது உங்களுக்கு கொடுக்கும். எப்பயுமே சனிக்கு சுபகிரக பார்வைகள் இருந்தால் அது சுபத்தன்மையை பெற்று உங்களுக்கு பெரிய யோகத்தை அது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அப்போ இதெல்லாம் பண்ணுங்கள். நீங்களும் கோடீஸ்வரராகி நல்ல முறையில் இருங்க. வாழ்க வளமுடன்.